அனைவரைக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறவங்களாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்துக்குங்க ஏன்னா நல்ல விஷயங்களை அனைவரும் தெரிந்து கொள்வது நல்லது அப்படிங்கிறனால இந்த திருநீர் விபூதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரும் மருந்து அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம் அதை நெற்றியில் உடல் எங்கும் வந்துட்டு தரித்து கொள்வதை நீங்கள் கண்டு கொண்டிருக்க முடியும் சிவனடியார்கள் பார்த்தா உடம்பு முழுக்க வந்து பூசிப்பாங்க அதில் ஒரு ஆனந்தம் பிறக்கும் எப்பவுமே தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் விபூதியை எடுத்து சின்ன கீற்று மாதிரி நெத்தியில் ஒட்டுச்சோ ஒட்டுலையோ அப்படிங்கிற மாதிரி பூசுறதுல பலன் இல்லை உண்மையாகவே மனதில் அகங்காரம் மாயை இல்லாதவர்கள்தான் நெற்றியிலே நெற்றி நிறைய திருநீர் பூசுவார்கள் மனதில் கொஞ்சம் சலனம் இருந்தாலும் மாயை அவர்களை சூழ்ந்திருந்தாலும் நெற்றி நிறைய விபூதியை பூச முடியாது அது ஏன் அவ்வளவு அவசியமா அப்படின்னா சித்த மருத்துவத்திலும் சரி ஆன்மீகத்திலும் சரி விபூதி அப்படிங்கிறது தனிப்பெரும் மகத்துவத்தை பெற்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் நாடாலும் மன்னனும் கடைசியில் பிடி சாம்பல் தான் அப்படிங்கிறத எப்போதுமே நம்ம மனதில் வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க அப்படி மனதில் இருந்தது அப்படிங்கும்போது பெரிய ஆட்டமெல்லாம் ஆட மாட்டாங்க இன்னைக்கு நிறைய பேர் ஆடுற ஆட்டம் நான் அப்படிங்கிற அந்த கர்வத்தினால் ஆடுகின்ற ஆட்டம் நாம் என்ன ஆட்டம் போட்டாலும் கடைசியாக பிடி சாம்பல் கூட மிஞ்சாது அப்படிங்கிற அந்த தாற்பயம் அந்த விபூதியை தொடும்போதெல்லாம் வரும் இன்னும் சில கிராம ஆலயங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த அடுப்பு சாம்பலை தான் வந்துட்டு விபூதியாக அல்லது பிரசாதமாக கொடுக்கின்றனர் இன்னும் முறைப்படி பாத்தீங்க அப்படின்னா பக்குவப்படுத்தி பசும் சாணத்தால் செய்கின்ற அந்த விபூதி அப்படிங்கிறது சில இடங்கள் பரவலாக இப்போ பரவிக்கிட்டு இருக்குது இடையில் கொஞ்ச நாள் இந்த வேதி பொருட்களால் செய்யப்பட்ட திருநீர் அப்படிங்கிறது எல்லா பக்கம் வியாபித்திருந்த சூழ்நிலையிலே இன்று பரவலாக அதை பற்றிய விழிப்புணர்வு அனைத்து இடங்களிலும் ஏற்படுகிறது சில ஆலயங்களில் அவர்களே விபூதியை செய்து பக்தர்களுக்கு கொடுக்கிறார்கள் அந்த இயற்கை முறையில் செய்கின்ற விபூதிக்கு மகத்துவம் அதிகம் நெற்றியில் இருக்கக்கூடிய நீர்களை இழுக்கக்கூடிய அந்த தன்மை உண்டு அப்போ அந்த தலைவலி மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வராது என்பது நமக்கு பெரியவர்கள் எடுத்து கூறுவது நல்லா தெரிஞ்சுக்கணும் சரி இன்னொரு விஷயம் நம்ம ஏற்கனவே சொன்னோம் மனதில் அகங்காரம் மாயை இருக்கக்கூடாது அப்படி இருந்தால் உங்களால் நெற்றி நிறைய திருநீரை பூச முடியாது சில ஐதீகங்கள் உண்டு இந்த விரலில் எடுக்க வேண்டும் இப்படி தரிக்க வேண்டும் என்பதெல்லாம் சாஸ்திர நடையிலே நமது பெரியோர்கள் நமக்கு சொல்லி கொடுப்பது சிவனின் மீது அன்பு முகுதியில் இருப்பவர்களுக்கு சாத்திரமும் கிடையாது எந்த உங்களுக்கு அறிவுரைகளும் கிடையாது ஏன்னா அவங்க எடுத்து பூசறதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு அற்புதமான நிகழ்வாக இருக்கும் விபூதியை வாங்குவாங்க அப்படியே நெத்தி நிறைய பூசுவாங்க அந்த சிதறுகின்ற துகள்கள் எல்லாம் பார்த்தா அவங்க உடம்பு தான் படர்ந்துருக்கும் கீழே ஒரு துகள் கூட விழுகாது அவ்வளவு அருமையாக பூசுவார்கள் ஏன்னா ஐயன் கொடுக்கின்ற பிரசாதம் அல்லவா ஐயன் கொடுக்கின்ற பிரசாதம் அல்லவா அதை வீணாக்க முடியுமா உடலெங்கும் எங்கும் பரவி கிடக்கட்டும் அவருடைய அந்த எண்ணம் அப்படிங்கிறதும் அந்த உடல் முழுவதும் பரவ வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் அப்படி பூசுவாங்க சில பேர் மூணு கீற்றா பூசுவாங்க இந்த மாதிரி அவர்கள் பூசுகின்ற விதங்கள் வேணால் மாறலாமே தவிர அவர்களுடைய அன்பு அப்படிங்கிறது எப்பவும் மாறாது சிவம் மீது கொண்ட அன்பு அப்படிங்கிறது எப்போவும் மாறாததாக இருக்கும் இன்னும் சொல்ல போனால் விபூதி வாங்கிட்டு வரோம் இல்லையா ஒவ்வொரு ஆலயங்கள்லேருந்து வாங்கிக்கிட்டு வர்றோம் முன்னாடி எல்லாம் குருமார்கள் வந்து அந்த பட்டு வஸ்திரத்தால செய்த பை ஒன்று இருக்கும் அதுல எல்லா ஆலய விபூதியையும் போட்டு கொண்டு வந்து கொண்டே இருப்பார்கள் அது யாராவது யாரையாவது ஆசிர்வாதம் செய்ய வேண்டும் என்றாலும் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி எடுத்து அவர்களுக்கு பூசி விடுவார்கள் சில பேர் வந்து நோய் நொடியால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் மனதால் பலவீனமானவர்களாக இருப்பார்கள் அப்படிப்பட்டவர்களை மனதில் பலவீன பலவீனத்தை போக்கி அவர்கள் மனோதிடம் வாய்ந்தவர்களாக மாற்ற வேண்டும் என்றால் இறை நம்பிக்கையுடன் அந்த பஞ்சாச்சர மந்திரத்தை சொல்லி உன் நோய் உன்னை விட்டு போக போகட்டும் அப்படின்னு அந்த குருமார்கள் அவர்களை ஆசிர்வாதித்து அந்த திருநீரை பூசுவார்கள் அந்த அற்புதமும் நிகழும் இது மனம் சார்ந்த விஷயமும் கூட இன்னொன்று அருள் சார்ந்த விஷயமும் கூட இப்போ அந்த மாதிரி நம்மளுமே வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த பட்டு வஸ்திரத்தில் நீங்கள் எல்லா ஆலயங்களுக்கும் போய் வாங்குகின்ற திருநீரை சேகரித்து வைத்துக் கொள்ளலாம் எப்போவுமே நல்லா தெரிஞ்சுக்குங்க நீங்கள் திருநீரை வாங்கி அப்படியே வைக்கிறத விட அப்போ நம்ம பூஜை அறையில் வைக்கிறப்ப எப்போ எப்போ எல்லாம் மந்திரம் சொல்கிறோமோ அப்போ எல்லாம் அந்த விபூதியை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு நூற்றி முறை ஜபிக்க வேண்டும் அப்பப்ப அதை கையில் எடுத்து வச்சு பஞ்சாட்சர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்க வேண்டும் அது வந்து அந்த விபூதியை வந்து உயிர் பொருளாக மாற்றும் அப்படிங்கிறதுல எந்த கருத்துமே கிடையாது ஓம் நம சிவாய அல்லது சிவாய நம இந்த மாதிரி நாம் அறிந்த வகையிலே அந்த மந்திரத்தை வந்து விபூதியை கையில் வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்போ அது உருவேறும் நல்லா தெரிஞ்சுக்குங்க அந்த ஆற்றல் அதிலே குடிக்கொள்ளும் எப்பயெல்லாம் உங்களுக்கு மன கஷ்டமாக இருந்தாலும் அல்லது உடல் பிணிகள் இருந்தாலும் இறைவனை நினைத்துக்கொண்டு கொண்டு வைத்தியராக வரக்கூடிய வைத்தியநாதரை நினைத்து கொண்டு நெற்று நிறைய விபூதியை எடுத்து பூசிக்கொண்டு உடலெங்கும் தரைத்து கொள்ளுங்கள் அந்த மனோதிடம் அந்த இடத்தில் அதிகரிக்கும் உங்கள் மனதில் ஏற்படுகின்ற நம்பிக்கை நோயை எதிர்த்து போராடும் அதே வகையில் அந்த நோயும் குணமாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க இன்னைக்கு பல நோய்கள் வர்றது மனதின் காரணமாகத்தான் அந்த மனதால் உண்டாகக்கூடிய நோய்க்கு மருந்து என்ன அப்படின்னா அது திருநீராக இருக்கும் இறைவனின் ஆசி பெற்ற திருநீராக இருக்கும் தான் இயற்கை முறையில் செய்யக்கூடிய திருநீரை தேடி வாங்கி பயன்படுத்துங்கள் அல்லது ஆலயத்திற்கு வாங்கி கொடுங்கள் சில ஆலயத்திற்கு நம்மால் அதை அந்த ஆலயத்தால் இப்போ செய்ய முடியாத சூழ்நிலை பரவலாக இருக்கிறது அல்லவா அந்த பூஜைக்கே அவர்களால் இயலவில்லை அப்படிங்கும்போது போது அடியார்கள் முன் வந்து அந்த ஆலயத்திற்கு அந்த பசும் சாணத்தால் செய்யப்பட்டது முறைப்படி செய்யப்பட்ட விபூதி கிடைத்தது என்றால் அதை வாங்கி ஆலயத்திற்கு கொடுங்கள் அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு அது பயன்படும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும் இன்னும் சொல்லப்போனால் சித்த மருத்துவக் கடையில் உயிர் சத்துக்கள் கலக்கப்பட்ட விபூதி இருக்கும் சில இடங்களில் சில பேர் அந்த உயிர் கலந்து விபூதியை தயார் செய்து வைத்திருப்பார்கள் ஆனால் அது பரவலாக எல்லாத்துக்குமெல்லாம் கிடைக்காது அந்த மாதிரி விபூதியை வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் எங்கே போனாலும் வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அது ரொம்ப அற்புதமான மருந்து போனால் அது ஏதாவது உடல் நிலையம் சரியில்லைன்னா கூட எடுத்து கொஞ்சமாக நாக்களை போட்டுப்பாங்க இல்லைன்னா அதை எடுத்து நெத்தியில் கீற்று மாதிரி இல்லை அது நெத்தி நிறைய வந்து பூசிப்பாங்க அது உடலெங்கும் பரவி இருக்கின்ற அந்த சூட்சம் உடலுக்கு ஆற்றலை அதிகரிக்க வல்லது உயிர் சத்துக்கள் நிறைந்த விபூதி அப்படிங்கிறது அதை தேடி நம்ம வாங்கிட்டோ அல்லது செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீழ்த்த ஆள் இல்லை அப்படின்ட்டு சொல்லப்படும் எப்படி பக்தியில் வீழ்த்த ஆள் இருக்க மாட்டாங்க ஏன்னா பக்தி மனம் நிறைய அப்படியே வந்துட்டு குளிர்ந்து இருக்கும் அந்த நேரத்திலே நம்மை பக்தியிலிருந்து வீழ்த்துவதற்கு நமக்கு யாரும் இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் குருவோட ஆசீர்வாதத்தின் காரணமாக எப்பொழுதெல்லாம் திருநீற்றை கையில் அடிக்கிறீர்களோ பஞ்சாச்சர மந்திரத்தை எடுத்து சொல்லிவிட்டு பின்னர் பூசுங்கள் நெற்றி நிறைய பூசுங்கள் எடுத்ததுமே திருநீர் அப்படியே பூசிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் எடுத்து முறைப்படி பஞ்சாச்சரத்தை சொல்லி நெற்றி நிறைய விபூதியாக பூசிக்கொள்ளும் பொழுது அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் சிவாலயத்திலிருந்து திருநீர் எடுத்துட்டு வரலாமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது அது அரும்பெரும் மருந்து எடுத்துட்டு வரணும் எடுத்துட்டு வந்து உங்களுடனே வைத்துக் கொள்ளுங்கள் எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலைகள் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் அதை நெற்றியிலே தரித்துக் கொள்ளுங்கள் சிவபெருமான் உங்களுடனே இருப்பதை உணர்வீர்கள் ஏன்னா மற்ற நேரங்கள்லாம் நம்மளுக்கு தெரியாது கஷ்ட வருகின்ற நேரத்திலே அந்த விபூதி எடுத்து நெற்றில் பூசி கொண்டு அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிடறது பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும்போது உங்கள் அப்பா அதாவது சிவபெருமான் உங்கள் அருகிலே இருப்பதை உங்களால் உணர முடியும் எப்படிப்பட்ட கஷ்டம் வந்தாலும் எதிர்கொள் நான் இருக்கிறேன் என்று அவர் அருகாமையிலிருந்து கூறுவதை உங்களால் கேட்க முடியும் அதுக்கு நெற்றி நிறைய விபூதியை பூச வேண்டும் கழுத்திலே கண்டிகையே அணிய வேண்டும் அப்படி அணிந்தீர்கள் என்றால் உங்களால் இறைவன் பேசக்கூடிய அந்த வார்த்தையை கேட்க முடியும் அந்த வார்த்தை உங்களுக்கு தெம்பளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் வாழ்க்கையை அப்படிங்கிற நேரத்தில் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை அது கொடுக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அடியார்களே நல்ல விஷயங்கள் அனைவரிடமும் சென்று சேர்வது உத்தமமான விஷயம் நம் மனதிலே ஏற்றி கொள்வதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் இதை எடுத்து கூறுங்கள் ரொம்ப முக்கியம் நாம் எடுத்து கூற வேண்டும் குழந்தைகளுக்கு சிறு வயது முதலே திருநீர் பூசுகின்ற பழக்கத்தை கொண்டு வர வேண்டும் ஏன்னா கூச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால யார் என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற நினைக்கிற நினைவுனால தான் நம்மளே வந்துட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா திருநீரை பூச தயங்குகின்றோம் சில நேரங்களில் சிறு வயது முதலே குழந்தைகளுக்கு பக்தியுடன் சேர்ந்து இந்த விஷயங்களையும் எடுத்து ஊட்டி ஊட்டி வர அவர்களுக்கு அந்த கூச்சம் அப்படிங்கிற விஷயம் சில தயக்கம் அப்படிங்கிற விஷயம் மனதில் இல்லை விபூதியை பூசுறாங்கன்னா அவங்க எந்த ஒரு அழுக்கம் இல்லாமல் இந்த சமுதாயத்தை எதிர்கொள்வார்கள் எந்தவித தயக்கமும் பயமும் இல்லாமல் இந்த சமுதாயத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாக மாறுவார்கள் திருநீர் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப அற்புதமான மருந்து அப்படின்னு சொல்லலாம் வாழ்க்கையோட தத்துவத்தை அனைவருக்கும் எடுத்து கூறுகின்ற ஒரு ரகசியம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதிரி அதோட அருமை பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம் இந்த திருநீர் செய்வதற்கு முறை இருக்குது சைவ சமயத்தில் அதை குறிப்பிட்டு சொல்லுவாங்க அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த திருநீரை யார்கிட்ட வாங்கணும் அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாக பார்த்துடலாம் எப்பவுமே சொல்கிறது இந்த மகான்கள் கையில் சிவபக்தியில் சிறந்தவர்கள் கையில் ஞானமடைந்தவர்களின் கைகளால் அந்த திருநீரை வாங்கி பூசிக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அவர்களுடைய பலனில் கொஞ்சமாவது நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க அதனால தான் மகான்கள் ஆலயத்துக்கு போகிறது மகான்களை எல்லாம் பார்த்தால் சாஸ்திராங்கமாக வணங்கிவிட்டு அவர்கள் கையால் விபூதி வாங்கி தரித்து கொள்வது அப்படிங்கிற பழக்கத்தை நமது முன்னோர்கள் வைத்திருந்தார்கள் குரு குருவிடமும் அப்படித்தான் குரு அப்படிங்கிறவர் நமக்கு சகலத்தையும் போதிக்கக்கூடியவராதலால் அவர் கைகளால் வாங்கி கொள்ளலாம் நல்லவர்கள் கையிலிருந்து அந்த திருநீரை வாங்கி பூசிக்கொள்ளும் பொழுது அந்த குணமானது நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க அவர்களோட ஆசீர்வாதமும் சேர்ந்து வரும் இப்போ சிவாலயத்துக்கு போகிறோம் சிவாலயத்தில் விபூதி கொடுக்குறாங்க இப்போ கொடுக்குறாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம் வாங்குகிறோம் வாங்கிட்டு நெற்றியில் பூசிக்கிறோம் பூசினதுமே என்ன பண்ணுறோம் மீதியை அங்கே இருக்க தூணில் சுண்ணாம்பு அடிச்சுட்டு வந்துடுறோம் சுண்ணாம்பு மாதிரி அங்கே பூசிட்டு வந்துடுறோம் நிஜமாலுமே இது செய்யத்தகுந்த செயலா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா செய்யக்கூடாத பெரிய தவறுனா இது செய்யக்கூடாத பெரிய தவறுனா இது தான் சிவாலயத்திலே தரப்படுகின்ற அந்த திருநீர் அப்படின்னு சொல்லக்கூடியது அரும்பெரும் மருந்து சொல்லப்போனால் அது பெரிய மருந்து உடல்நிலை சரியில்லாத காலங்களில் மனதில் குழப்பம் இருக்கின்ற காலங்களில் எல்லாம் அதை எடுத்து அணிந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக ஒரு தெளிவு அப்படிங்கிறது உங்கள் மனதில் பிறக்கும் உடலில் இருக்கின்ற சோர்வு நீங்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை இதை உணர்ந்தவர்கள் ரொம்ப தெளிவாக அறிந்து வைத்திருப்பார்கள் அவர்கள் அதை அடிக்க மாட்டார்கள் கேட்டால் அடுத்து சொல்லக்கூடிய விஷயம் சிவ சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்கிறது இறைவா அந்த விபூதிங்கிறது மருந்து அதை நாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரனால அதனால் எந்த நாசமும் விளையப்போவதில்லை அது உங்களுக்கான மருந்து உடல் மற்றும் மனப்பிணியை தீர்க்கக்கூடிய மருந்துனால் அதை என்னன்னு சொல்லுவோன்னா திருநீர் அப்படின்னு சொல்லுவோம் தாராளமாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம் ஏற்கனவே ஆலயங்களில் கொஞ்சமாக தான் கொடுப்பாங்க சிவாலயங்களில் கொஞ்சமாக தான் கொடுப்பாங்க ஏன்னா வீணடிச்சிடக்கூடாது இல்லையா மருந்தெல்லாம் அளவாக கொடுக்கணும் அப்படிங்கிறனால தான் அது அளவாக கொடுப்பாங்க அதுலேயும் நம்ம ஒரு விரலில் எடுத்து நெற்றியில் ஒரு சின்ன கீற்றாக பூசிக்கிறனால அது இன்னும் அதிகமாக தான் இருக்குது தான் அங்கே வச்சுட்டு வந்துடுறோம் இனிமேல் அந்த தவறை பண்ணவே பண்ணாதீங்க எப்போவுமே சிவாலயங்களுக்கு போகிறீங்க அப்படின்னா முன்னாடியெல்லாம் அந்த பட்டு துணியில் வந்து பை வச்சுருப்பாங்க சிவனடியார்கள் சிவபக்தர்கள் எல்லாம் எந்த ஆலயத்திற்கு போனாலும் அங்கு கொடுக்கக்கூடிய விபூதியை வாங்கி தரித்து கொண்டு இருப்பதை அந்த பட்டு துணியிலே வைத்து கொள்வார்கள் அது எல்லா ஆலயத்தோட திருநீரும் அதுல இருக்கும் இன்றைக்குமே சிவனடியார்கிட்ட போய் ஆசி பெறுகிறீர்கள்னா அவர்கள் அந்த கையில் துணி துணிப்பயிலையோ பட்டு பயிலையோ இருக்கக்கூடிய விபூதியை எடுத்து உங்களுக்கு தரித்து விடுவார்கள் அது மேன்மை பொருந்தியது அது மேன்மை பொருந்தியது ஏன்னா எல்லா ஆலயத்தில் இருக்கின்ற ஆற்றல்களையும் அது பெற்றிருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அவர்கள் கையால் பூசிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் உணர்ந்துக்கணும் பூசும்போது இந்த மோதிர விரலில் எடுத்து பூசுகிற பழக்கம் எல்லாத்துக்கும் இருக்குது அது பரவலாக போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல தரிக்கணும்னு நினச்சோம்னா ஆள்காட்டி விரல் நடுவிரல் மோதிர விரல் மூன்று விரல்லையும் அந்த திருநீரை எடுத்து அதை நெற்றி நிறைய பூசிக்கணும் நெற்றி நிறைய பூசிக்கணும் உடலில் பூசுவதற்கான இடங்களும் உண்டு அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா தலையோட மத்திய பகுதியில் நெற்றியில் கழுத்தில் நம்ம மார்பில் தொப்புளுக்கு மேலே இடது கை அதே போல் வலது கை இந்த மாதிரி உடல் அங்கங்களெல்லாம் பூசிக்கொள்ளக்கூடிய இடங்கள் குறிப்பிட்டு சொல்லப்படும் அங்கெல்லாம் தரித்து கொள்ளும் பொழுது உடலிலே இருக்கின்ற வாத நீர்களை அது உறிஞ்சும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்டு அதனால் உடலில் ஏற்படக்கூடிய பிணிகளெல்லாம் தீரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அசைக்க முடியாத நம்பிக்கையும் எப்பொழுதுமே உண்டு சரி இப்போ ஆலயத்துக்கு திருநீர் வாங்கி தரலாமா அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி தரலாம் நாட்டு பசுமாட்டோட சாணத்தில் இருந்து செய்யப்பட்ட சுத்தமான திருநீரை ஆலயத்திற்கு வாங்கி கொடுங்கள் இப்போ நான் வீட்டில் திருநீர் பயன்படுத்தணும் எப்படிப்பட்ட திருநீரை பயன்படுத்தணும் இயற்கையாக செய்யப்படக்கூடிய திருநீர் அதைத்தான் வாங்கி பயன்படுத்தணும் நல்லா தெரிஞ்சுக்கங்க இன்றைக்கி கெமிக்கல்லாம் கலந்து வந்திருக்கு பார்த்தா சுண்ணாம்பு பவுட்ரு மாதிரியே இருக்கும் அதெல்லாம் வேண்டாம் நெத்தி ஒரு மாதிரி போயிடும் கருப்பாயிடும் சுத்தமான முறையில் தயாரிக்கக்கூடிய விபூதியை வாங்கி பயன்படுத்துங்கள் சரி அதை அப்படியே வாங்கி பொட்டலமாக வாங்கி பயன்படுத்தலாம்னா நல்லா தெரிஞ்சுக்குங்க ஒரு சிவாலயத்தில் கொடுங்க விபூதி வாங்கி கொடுங்க அவங்க கிட்ட சொன்னாவே அந்த விபூதி வந்து அபிஷேகம் பண்ணும்போது இறைவன் மீது அபிஷேகம் செய்து அந்த திருநீரை எடுத்து தருவாங்க இறைவன் திருமேனியை தொட்ட திருநீருக்கு ஆற்றல் அதிகம் ஏன்னா அந்த கிரகத்தில் எப்போவுமே சிவநாமம் சொல்லி கொண்டே இருக்கிறார்கள் வேதங்கள் முழங்கி கொண்டே இருக்கின்றன அப்படிப்பட்ட இடத்திலே மூலவர் மீது அபிஷேகத்திற்காக பயன்படுத்தப்பட்ட திருநீர் அப்படிங்கிறது ஆற்றல் பொருந்தியது அதை எடுத்து வந்து நாம் பயன்படுத்தலாம் அதை அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இப்போ அப்படி இல்லை அபிஷேகத்துக்கெல்லாம் இல்லை வீட்டில் வாங்கினே பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாங்கி வீட்டில் கண்டிப்பாக சிவபெருமானோட படம் இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடி ஒரு காப்பர் தட்டு இருக்கான்னு பாருங்கள் அந்த தட்டு இருந்ததுன்னா அதில் அப்படியே அந்த திருநீரை பரப்பிவிட்டு அதில் பஞ்சாட்சிர மந்திரத்தை எழுதுங்க சொல்லிக்கிட்டே எழுதணும் பஞ்சாட்சிர மந்திரத்தை சொல்லிக்கிட்டே எழுதணும் எத்தனை முறை நீங்கள் சொல்கிறீங்களோ அதற்கு தகுந்தாற் போல் அது உயிர் சக்தி அடையும் திருநீர் உயிர் சக்தி அடையும் அதன் பிறகு அதை பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ஆற்றல் மிகுதியாக இருக்கும் சாதாரணமாக நீங்கள் வாங்கினதுமே பூசினதுக்கும் பூஜைகளை வச்சு தொடர்ந்து ஒரு சில நாட்கள் வந்து மந்திர ஜபம் செய்து உருவேற்றிய திருநீரை நெற்றியில் பூசுவதற்கும் வித்தியாசம் உண்டு அதை தொடர்ந்து அப்படி பூசுபவர்கள் தான் உணர்ந்திருப்பார்கள் அந்த பழக்கம் உங்களுக்கும் இருந்தது அப்படின்னா அதனுடைய ஆற்றலை உங்களால் உணர முடியும் நம்மை சுற்றி எதிர்மறை ஆற்றல் அப்படிங்கிறதே இருக்கவே இருக்காது நெற்றியில் நீர் பூசுகிறவங்களுக்கு எப்போ வெளியே போனாலும் பூசணும் எப்போ வெளியே போனாலும் பூசணும் வீட்லேயே இருந்தால் பூசணும் வெளியே போனால் பூசணும் எப்போவுமே நெற்றியில் நீர் குறையக்கூடாது அதை மட்டும் தெளிவாக நினச்சிக்கோங்க திருநீற்று பதிகம் வந்து இதனுடைய பெருமையை அழகாக எடுத்து கூறியிருக்கும் மந்திரமாவது நீர் வானவர் மேலது நீர் சுந்தரமாவது நீர் துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்தூர்வாய் உமைவந்தன் திருஆளவாயன் திருநீரே அப்படின்ட்டு ஞானசம்பந்த பெருமான் வந்து அதை போற்றி பாடியிருப்பார் இன்னும் நீற்றுடைய பெருமையை பாடாதவர்கள் பாக்கி இல்லை எல்லாருமே இதை போற்றி பாடியவர்கள்தான் இது சைவ சமயத்துக்கு அப்படிங்கிறதோடு மட்டுமல்லாமல் உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நோய் பிணிகளை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக விளங்குகிறது அப்படின்னா அது மிகையாகாது அப்படிப்பட்ட திருநீரை வாங்கி சிவாலயத்திலேயே வச்சுட்டு வந்துராதிங்க அப்படிங்கிறதத்தான் ஒரு விண்ணப்பமாக உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம் மறக்காமல் இந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க போகும்போது ஒரு பட்டு துணியால் நெய்யப்பட்ட அந்த பையையோ அல்லது நம்ம பருத்தி துணியால் செய்யப்பட்ட பையே கொண்டு போய் அதில் அந்த திருநீரை வாங்கி சேகரித்து வச்சுக்குங்க அதுதான் சிறப்பாக இருக்கும் திருநீருக்கு உயிர் சத்து பொருட்களெல்லாம் சேர்ப்பாங்க நிறைய செய்யும்போதே நிறைய உயிர் சத்து பொருட்களையெல்லாம் பொழுது அது இன்னும் அதீத ஆற்றலை பெறும் அப்படின்னு சொல்லப்படும் அதற்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் முயற்சி செய்து பாருங்கள் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்கங்க நன்றி வணக்கம்